Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு காரசாரமான கத்திரிக்காய் காரக்குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கத்திரிக்காயை நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை ஒரு 80% நல்லா குக் ஆகிற மாதிரி எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கத்திரிக்காய் நல்லா வதங்கினதும் அதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் 20 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 10 பல் பூண்டை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 3 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் பூண்டை நல்லா எண்ணெயிலேயே பொன்னிறம் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 4 மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சி ஜாரில் நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புளியை தண்ணியில் போட்டு நல்லா புளிக்கரைசல் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு மசாலா கருகாமல் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனையெல்லாம் போனதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தக்காளி பேஸ்ட்டை நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். இது கூடயே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா திக்காகி பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா கெட்டியாக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு நல்லா குக் பண்ணி எடுத்தோம்னா நல்லா காரசாரமான கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.